வணக்கம், நான் உங்கள் பாசமிகு பத்திரிகையாளர் ஜெயமணி. கல்கி 2898னுடைய விழா மும்பையில் சிறப்பாக நடந்து முடிந்திருக்கு. எல்லாருக்குமே தெரியும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 19ஆம் தேதி அந்த விழா நடந்து முடிஞ்சிருச்சு. இனி அடுத்து ஆந்திராவில் நடக்க போகுது. அந்த ஆந்திராவில் நடக்க போகிறது தான் பிரம்மாண்டமாக நடத்துவதற்கு திட்டமிட்டிருக்காங்க. மும்பையில் வந்து ஒரு ஏதோ ஒரு அங்கே மார்க்கெட் வேணுங்கிறதுக்காக அங்கே வந்து உலகநாயகன் கமல்ஹாசன், அமிதாப் பச்சன், தீபிகா படுகோனே இவர்களெல்லாம் வச்சு நடத்திட்டாங்க. அதுவும் சிறப்பாக நடந்துருச்சு. இப்போ இந்த விழாவினுடைய எதிரொலி என்ன ஆச்சுன்னு சொன்னால், தமிழ்நாட்டிலையும் சரி, அதாவது ஏற்கனவே நம்பிக்கையோடு வாங்கினாங்க. ஆனால் சிலர் வந்து என்ன சொன்னாங்கன்னா, இது சரியாக போகலை, சிவகார்த்திகேயனுடைய படத்தில் அவருடைய இதை வச்சு தான் இந்த கல்கி படம் வியாபாரம் ஆயிருக்கு அப்படின்லாம் சொன்னாங்க. இப்போ நீங்கள் அதை பற்றியெல்லாம் நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. இந்த மாதிரி தகவல்கள் வரத்தான் செய்யும், அதை நம்ம ஒன்றும் தடுக்க முடியாது. இப்போது இந்தியாவிலேயே 1000 கோடி வசூலை இந்த படம் தரும், கல்கி தரும் அப்படின்ட்டு இந்த ட்ரேட் அனலைசர்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் கணக்கு போட்டு சொல்லியிருக்காங்க. காரணம், இந்த படத்தினுடைய பிரமாண்டமான வேலைகள் இருக்குல்ல, அதெல்லாம் சென்சாரில் பார்த்து அசந்து போயிட்டாங்க. இப்போ காசி நகரம் 2898ஆம் ஆண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கற்பனை பண்ணி அந்த மேஜிக் மாதிரி அதெல்லாம் பண்ணி விட்டுருக்காங்களாம். புராண காலத்து கலப்பும் சேர்த்து அந்த செட்டு, அந்த காசி நகரத்தை கற்பனையாக இந்த விஷுவல் உயர்தரம் இருக்கான், பிரமாதமாக இருக்கான். இப்போ அந்த படத்துக்கு வந்து யூஏ தான் கொடுத்துருக்காங்க. 3 மணி நேரம் ஓடுது. தீபிகா, அமிதாப், பிரபாஸ் இந்த 3 பேருமே இது வந்து சயின்ஸ் ஃபிக்ஷனாக இருந்தாலும் உருக்கமாக நடித்து மனசை கலங்கடிச்சிருக்காங்க அப்படின்னு சென்சாரில் படம் பார்த்தவங்க சொல்கிறாங்க. இந்த பைரவா கேரக்டர் தான் பின்னால் கல்கியாக மாறுதான். அது பிரமாதமாக படமாக்கியிருக்காங்களாம். இது இந்த மாதிரி இதெல்லாம் அந்த விஷுவல் எஃபெக்ட்ஸ் இதை வச்சு என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியாவில் மட்டும் 1000 கோடியை இந்த படம் வசூலிக்கும் அப்படின்னா வேர்ல்டு லெவலில் எவ்வளோ ஆகுங்கிறத நீங்களே பாருங்கள், எவ்வளோ கலெக்ட் பண்ணுங்கிறத நீங்களே நினச்சி பாருங்கள். ரொம்ப அந்த மும்பை ஃபங்க்ஷனுக்கு பிறகு அதுவும் இந்த படம் சென்சார் போயிட்டு வந்த பிறகு நிலைமையே மாறி இருக்கு. ஓட்டுப்பதிவுக்கு பின் இந்த ஒரு இது போடுவாங்கல்ல, இது கணக்கு பண்ணி போடுவாங்கல்ல, ஜனங்கள் இந்த மாதிரி ஆர்வத்தோட ஓட்டு போட்டாங்க, இந்த மாதிரி ஜெயிக்கிற வாய்ப்பு இருக்குது அப்படின்லாம் ஒரு கணிப்பு சொல்லுவாங்கல்ல, அது அந்த ப்ரெடிக்ஷன் மாதிரி இந்த ட்ரேட் அனலைசர்ஸ் வந்து இந்த படம் வந்து 1000 கோடியை வருவாயை ஈட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இப்போ அடுத்து ஒரு முக்கியமான செய்தி. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் சாவு இப்போ மிக மோசமாக 34 பேர் அப்படின்னு ஒரு துக்ககரமான ஒரு வருந்தத்தக்க வேதனை மிக்க ஒரு தகவல் நமக்கு வந்திருக்கு. பத்திரிகைகள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. இதுக்கு நம்ம தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் வந்து கடுமையாக ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. தமிழக அரசினுடைய அலட்சியம் தான் இதுக்கு காரணம். இந்த அலட்சிய போக்குனால தான் இந்த மாதிரி நடந்திருக்கு. ஏற்கனவே போன வருஷம் இந்த மாதிரி ஒரு பெரிய அவலம் நடந்த பிறகு இந்த அரசு விழிப்போடு இருந்திருக்கணும். அதை விட்டுட்டு இவங்க அலட்சியமாக இருந்ததுனால இப்போ இந்த 34 பேர் சாவு திறந்திருக்கு, 70 பேர் ஆஸ்பத்திரியில் இருக்காங்க. ஆகவே இதை கண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. அப்புறம் இப்போ சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, விஜய்க்கு வந்து அட்வைசர் வந்து யாருன்னா சீமான் அப்படின்னு சொல்கிறாங்க. சீமான் அவர் வந்து அடிக்கடி சந்திக்கிறாரு, பேசுகிறாரு, இது அவர் ஆலோசனை சொல்கிறாரு அப்படின்லாம் நிறைய செய்திகள். அதாவது ஒரு இந்த மாதிரி வர்றது இயல்பு தான். உதாரணத்துக்கு இன்னொன்று சொல்கிறேன், ரஜினிகாந்த் வந்து அரசியலுக்கு வரப்போகிறாரு அப்படிங்கிற ஒரு நிலைமை இருந்தபோது அருணாச்சலா ரெஸ்டாரண்ட்னு சொல்லி நம்ம ஹோட்டல் வந்து இது நம்ம இதில் ஆயிரம் விளக்கு பகுதியில் ஒரு ஹோட்டல் திறந்திருந்தார் ரஜினிகாந்த். அந்த ஹோட்டலில், அதாவது ஹோட்டல்னு சொன்னால் ரெஸ்டாரண்ட் மாதிரி தான், அங்கே தங்குறது மற்றதெல்லாம் வசதிகள் உண்டு. அங்கே தினசரி வந்து பாண்டே, கராத்தே தியாகராஜன், குருமூர்த்தி, தமிழருவி மணியன் அடிக்கடி வருவாங்க, தினமும் வருவாங்க, கன்சல்ட் பண்ணுவாங்க, ஆலோசனை நடத்துவாங்க, ரஜினிகாந்த்கிட்ட போய் சொல்லுவாங்க. இது தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருந்தது. இவர்களுடைய அட்வைஸ் படி தான் ரஜினிகாந்த் வந்து இந்த சூழ்நிலையில் நம்ம அரசியலுக்கு வர முடியாது, ஏன்னா நமது உடல்நிலை இந்த மாதிரி இதுக்கு இடம் கொடுக்காது. ஏன்னா இவங்க இந்த என்னென்ன அட்வைஸ் சொன்னாங்களோ, இப்படி இருக்கணும், சுற்றுப்பயணம் போகணும், அறிக்கை விடணும், கடுமையாக பேசணும், இப்படிங்கிற பல அட்வைஸ் இருக்குல்ல, இதெல்லாம் அவர் கேட்டு கடைசியில் இது நம்மளுடைய உடல் நலத்துக்கும் நம்முடைய மனநிலைமைக்கும் இது சரியாகாதேன்னு சொல்லி தான் அவர் அரசியலுக்கு வரல. அதே மாதிரி ஒரு 7 வருஷத்துக்கு முன்னால் நம்ம முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் ஐயா இருக்கார்ல, அவர்கிட்ட இருந்தவர் பொன்ராஜ். அப்புறம் நடிகர் தாமு, உங்களுக்கு எல்லாம் தெரியும், பல குரலில் பேசக்கூடியவர். இவங்க 2 பேரும் விஜயை சந்தித்து டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அன்றாட நிலவரத்தை, அன்றைய அரசியல் நிலவரத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவாங்க 7 வருஷத்துக்கு முன்னால். அப்போவே விஜய் வந்து இங்கே அப்படி இருக்குது, அந்த மாவட்டத்தில் அப்படி இருக்குது இப்படின்ட்டு அந்த நிலவரங்களை வந்து அந்த அவர் படிக்கிற பத்திரிகைகள்லேருந்து தெரிஞ்சுக்கிட்ட நிலவரங்களை பற்றி இவங்கள்ட்ட டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அப்போ இவங்கெல்லாம் என்ன சொன்னாங்கன்னு சொன்னால், அந்த நேரத்தில் இவ்வளோ பெரிய அனலைஸ் பண்ணுறாரு, பெரிய ஆளாக இருப்பார் போல இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க உயர்ந்தாங்க. அப்போ அவர் அரசியலுக்கு வர்றாரா இல்லையாங்கிறதெல்லாம் இல்லை, கிடையாது. அப்போ இப்போ தான் அவருக்கு வந்து அரசியலில் வந்திருக்காரு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.